Welcome to Aravind coin collection. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கரூரை சேர்ந்த ஒருத்தவரை இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா ஸ்கேம் பண்ணி ஏமாற்றிருக்காங்க. முப்பத்தி ஆறு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வரைக்கும் ஏமாற்றிருக்காங்க. வாங்க கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்துருவோம். இது ஒரு Awareness வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிவிடுங்க. கரூரை சேர்ந்த இவரை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா ஏமாற்றிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட பழைய நாணயங்கள் இருக்கா, இந்த பழைய நாணயங்களை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழைய நாணயங்களுக்கு முப்பத்தி ஆறு லட்ச ரூபாய் வரைக்கும் விலை போகும், முப்பத்தாறு லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை ஆசை காட்டி, ஆசை காட்டின்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு பாமர மக்களுக்கு ஒரு ஒருத்தவனுக்கு திடீர்னு வந்து இவ்வளோ காசு கிடைக்க போகுது அப்படின்னும் போது யாராக இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் யோசிப்பாங்க. டெய்லி வந்து டெய்லி தினக்கூலியில் வேலை செஞ்சு கஷ்டப்படுறவனுக்கு திடீர்னு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இந்த மாதிரி கிடைக்குது அப்படின்னும் போது அவன் வந்து யோசிப்பான், ஓகே இதை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான் அவருக்கும் வந்து இருந்திருக்கு. இந்த நாணயத்தை விற்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு. இந்த பத்து பைசா, இருபது பைசா, ஐம்பது பைசா, இந்த செவன் எயிட் சிக்ஸ் நோட்டு இதெல்லாம் வச்சுருந்துருக்காரு போல் ஒரு சிலது. இது எல்லாத்தையும் விற்று காசாக்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் விற்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் கொஞ்சம் முன்பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்டேருந்து காசை வாங்கி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ஏமாற்றிருக்காங்க. அதுக்கு மேலே என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு இவர் சொல்லும்போது, நீங்கள் கட்டலைன்னா உங்களை வந்து உங்கள் ஹைதராபாத்லேருந்து நாங்கள் பேசுகிறோம், ஹைதராபாத் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து உங்களை அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் மிரட்டி உருட்டி இவ்வளோ பணம் ஏமாற்றிருக்கானுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்கலாம், காயின் வந்து எந்தெந்த காயின் எவ்வளோ விலை போகும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய வச்சிருக்கக்கூடிய எல்லா நாணயங்களுமே விலை போகாது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சோலா காயின்லாம் எடுத்துக்கோங்க. சோலா காயின்லாம் பார்த்தீங்கன்னா நைன்த்து டு தேர்ட்டீன்த்து சென்ச்சுரியில் யூஸ் பண்ண நாணயங்கள். அந்த நாணயங்கள்லாம் இப்போ மார்க்கெட்டில் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் அச்சடிக்கப்பட்ட ஆறு கிராம் ஒரு ரூபா நாணயமே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக போகுது. ரெண்டாயிரத்தி நாலில் அச்சடிக்கப்பட்ட காப்பர் நிக்கல் நாணயங்கள் ஐந்து ரூபாய் நாணயங்கள் அதோட விலை அதிகமாக போகுது. ஸோ இயரை பொறுத்து, ரேரிட்டி பொறுத்து, மின்ட்டை பொறுத்து தான் காயின் விலை போகுமோ தவிர எவ்வளோ பழசுன்றதை பொறுத்து காயின் விலை போகாது. பழைய காயின் விலை போகும், பட் அதுக்குன்ட்டு ஒரு ஒரு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. இந்தந்த இடத்துல இந்தந்த வருடத்தில் இந்தந்த மெட்டலில் அச்சடிக்கப்பட்ட நாணயங்கள் தான் விலை போகும் அப்படின்னு ஒரு ஒரு சிலது இருக்குது. ஸோ அதெல்லாம் மட்டும்தான் விலை போகும். முதல்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய நாணயங்களை நீங்கள் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏமாற்றக்கூடிய ஆளாக இருந்ததுன்னா அவன் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருந்து முதல்ல ஆசையை தூண்டுவான். ஒரு நார்மலான நாணயத்தையே இவ்வளோ விலை போகும், அவ்வளோ விலை போகும், இத்தனை லட்சம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையை தூண்டுவான் ஃபஸ்ட்டு. அப்பயே நீங்கள் சுதாரிச்சிக்கணும். அதுக்கப்புறம் போக போக வந்து இந்த மாதிரி ப்ராசஸிங் மணி கொஞ்சம் தேவைப்படுது, ப்ராசஸிங் மணிக்காக ஒரு ரெண்டாயிரம் போடுங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்பான். அதுக்கடுத்து ஒரு ஐயாயிரம் போடுங்க, கிட்ட வந்துட்டோம், நாங்கள் உங்ககிட்டயே வரப்போகிறோம், நீங்கள் ஒன்றும் என்கிட்ட வர தேவையில்ல, நாங்களே காசு எடுத்து உங்ககிட்ட வரோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ப்ராசஸிங் மணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் முன்பணம் போடுங்க, ஐயாயிரம் போடுங்க, பத்தாயிரம் போடுங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் தான். உங்ககிட்ட இருக்கக்கூடிய நாணயங்களை உண்மையாகவே வாங்கணும்னு நினைக்கக்கூடிய உண்மையான டீலர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் தருவாங்க, அதன் பிறகு அவங்க அட்ரஸை தருவாங்க. இது ரெண்டும் இல்லைன்னா உங்ககிட்ட இருக்க நாணயத்தை யாருமே வாங்க மாட்டாங்க இதை தரலனா. அப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் கூட தானே ப்ரோ வீடியோ போட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் காயின் எக்ஸிபிஷனில் இது நான் கிடையாது, ஒரு டீலர் சொன்ன வீடியோவை ஒரு டீலர் சொல்லியிருந்தாரு, அதை அதை வீடியோ பதிவு பண்ணி நான் நம்ம சேனலில் போட்டிருந்தேன். அந்த வீடியோவோடைய கமெண்ட் செக்ஷன்லையுமே அடுத்தடுத்து தமிழ்நாட்டில் எங்கெங்கே காயின் எக்ஸிபிஷன்ஸ் நடக்க போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸுமே நான் அட்ரஸ் கொடுத்துருந்தேன். சரி ப்ரோ, இது வந்து நீங்கள் எக்ஸிபிஷன் போன இடத்துல சொல்கிறது, இதே நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். நான் போட்டிருந்த வீடியோவுக்கு கீழேயுமே என்னுடைய நான் வாங்கக்கூடிய காயின்ஸ் எது எது, எந்தெந்த காயின்ஸ் விலை போகும் அப்படின்னு தெளிவாக சொல்லி தான் போடுவேன். கான்டாக்ட் நம்பர் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக அட்ரஸே கொடுத்துருவேன். ஏன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்தோம்னா ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் கால்ஸ் வரைக்கும் வந்திருந்தது ஒரு எப்போனா இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகும்போது. அதுக்கப்புறம் கான்டாக்ட் நம்பர் எடுத்துகிட்டு இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்து நம்மளுடைய அட்ரஸையுமே நான் நம்ம வீடியோவில் கொடுத்துருப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதிலே தெரியும், நம்மளுடைய அட்ரஸுமே வந்து நான் என்னுடைய வீடியோவில் கீழே கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி அட்ரஸ் இல்லாமல் இல்லை கான்டாக்ட் நம்பர் இல்லாமல் எந்த ஒரு டீலருமே உங்ககிட்ட வாங்கவே மாட்டாங்க. உங்ககிட்ட இருந்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ரெண்டுத்தையும் முதல்ல பாருங்கள். அண்ட் முன்பணம் கொடுக்கவே கொடுக்காதீங்க யாருக்கிட்டேயுமே. அண்ட் நீங்கள் காயின் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரஸ்டடாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. யூடியூப் சேனல் வச்சுருக்காங்களா, இல்லை அட்லீஸ்ட் அவங்களுக்கு எதனா ப்ரூஃப், விசிட்டிங் கார்டு, இந்த மாதிரி எதனா பிஸ்னஸ் கார்ட்ஸ் எதனா இருக்கா, அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு பை பண்ணுங்கள் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் கலெக்ஷனுக்கு. ஸோ இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, கேர்ஃபுல்.